முன்னாடி வந்து குதிச்சு ஓடி வந்தாரு நம்ம நம்ம சபையில் உள்ள பைரவர்.
அப்படியா?
ஒரு நாள் வந்து நான் கண்ணை மூடிட்டே உட்காந்து அவர் ஓடி வந்து என் முன்னால் உட்கார்ந்தாரு.
ஆ.
அப்புறம் நம்ம கூட்டமா கூட்டம் தலைகள் இங்க நிறைய மூணு நாள் எனக்கு, ஆமா நம்ம சபையை நோக்கி நிறைய கூட்டங்கள்.
இங்கே இங்கே ஆ ம்
மூணு நாள் எனக்கு நான் காலையில அஞ்சு மணிக்கு சாமி கும்பிடும்போது எனக்கு கண்ணை மூடிக்கிட்டு தான் இருக்கேன், முழிச்சுக்கிட்டுலாம் இல்லை.
ஆ ம்
எனக்கு அப்படியே கண்ணுக்குள்ள தெரியுது, கனவு இல்லை.
ப
நான் முழிச்சுக்கிட்டு இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியுது.
அதான் அதான் முழிச்சு அதான் மூடா காட்சின்னு.
எனக்கு இது ஆச்சரியமா இருக்கு. என் வயசு அறுபத்தி நாலு வயசாச்சு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இப்படியெல்லாம் நான் கண்டதே இல்லை ஒரு காலமும்.
ஆ
இங்க சபைக்கு வந்த பிறகு இப்ப நாலு பேரும் அன்னைக்கு பய இவங்க வந்தாங்க நந்தீஸ்வரர்.
ஆ ஆ.
இந்த மூணு நாளும் எனக்கு இந்த மூணு இதை வந்து ஐயா கிட்ட கேட்கணும்னு நான் வந்தேன்.
சரி சரி, சந்தோஷமான விஷயம்.
ஆமா, ரொம்ப எனக்கு பார்க்க பார்க்க சந்தோஷமா இருக்கு. நமக்கு இந்த வயசுல இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஆமா, எனக்கு கண்ணுக்கு ஆச்சரியமா இருக்கு.
இந்த காட்சி தான் சீடர்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா தான் அது. ம்
இந்த வயசு வரைக்கும் எனக்கு பார்க்கல, இப்ப பார்க்கறேன்.
ம்
இந்த வயசு வரைக்கும் நான் பார்க்கல. எங்க நீங்க சொன்ன மாதிரி எங்கெல்லாமோ போயிட்டு வந்திருக்கோம், எந்த கனவும் வரல.
ம்
இப்ப இங்க வந்துட்டு போன பிறகு எனக்கு கனவு கிடையாது. நான்
அதான் இதான் மூடா காட்சின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கும் போதே நடக்குது.
ஆ ரைட்டு.
ஐயா சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தற்பொழுது நடந்து வருகின்றது கனவா நினைவா? தற்பொழுது நடக்கின்றது கனவா நினைவா? கனவல்ல, நிஜமாக நிஜத்தில் இறை அமர்ந்து உரையாடுகின்ற அற்புதமான சபை, அற்புதமான சிவகூரை தலம், அற்புதமான சபை ஆசானை பெற்ற சபையில் சீடராக வலம் வருகின்ற சீடரை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுகாரும் நடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த பயணங்கள், ஆற்றிய தான தர்ம கைங்கரியங்கள், சென்று வந்த ஆலயங்களிலெல்லாம் அமர்ந்து வழிபட்ட புண்ணியங்களின் ஒட்டுமொத்த வடிவமான பிரபஞ்ச மகா சபையினுடைய இத்தகைய சரணாகதி நிலைக்குள் அத்துணை புண்ணியங்களும் ஒன்றாக சேகரிக்கப்பட்டு தலத்தில் வந்து அமர்ந்த கணம் முதல் உமக்கு அற்புதமான இறை காட்சிகள் துவங்குகின்றன என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிச்சயம் நடந்தேறுகின்றது. எங்கெல்லாம் சென்றீர்களோ அங்கெல்லாம் ஆற்றிய புண்ணியம் என்பது ஒருபுறம் இருக்கும். உங்களுக்குள் அகம் அகம்பாவம் நான் என்கின்ற நிலை ஒருபுறம் இருந்த பொழுதும் அது உள்ளுக்குள் சேராதிருக்கும். அம்மூன்றும் வெளிவருகின்ற பொழுது, புண்ணியங்கள் ஒன்றாக கலக்கின்ற பொழுது, புண்ணியங்கள் புண்ணியத்தோடு கலக்கின்ற பொழுது, புண்ணியங்கள் புண்ணிய சித்தனோடு கலக்கின்ற பொழுது புண்ணியமான அற்புதமான இறை காட்சிகள் மட்டுமே தென்படும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.